ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் jothidar kasi sanjeev kumar, உங்களோட வருங்கால பிஎம் பேசுகிறேன். அதாவது இந்த வீடியோ எதுக்கு போடுறேன்னா, நிறைய பேர் வந்து தினப்பலன் எப்பயாவது வந்து நானே வாரத்துக்கு பத்து நாளுக்கு ஒன்ஸ் தான் போடுறேன். அதுவும் வந்து அன்றைக்கே யாரும் சரியாக பார்க்க முடியறதில்ல. நிறைய பேர் வந்து அதையும் கேட்குறாங்க, இந்த மாதிரி எனக்கு அது வரலை நோட்டிஃபிகேஷனில், எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்காக தான் வந்து என்னோடய வீடியோஸ் ரெகுலராக உங் உங்களோட ஸ்க்ரீனுக்கு வர்றதுக்காக தான் நான் இது பண்ணியிருக்கேன். இமெயில் நோட்டிஃபிகேஷனாக இருக்கட்டும், மொபைலில் நீங்கள் நோட்டிஃபை பண்ணுறதா இருக்கட்டும். ஒன்ஸ் நான் ஒரு வீடியோ போட்டேன்னா, இன்றைக்கி மார்னிங் போடுறேன்னா உடனே நீங்கள் யூடியூப்பில் போனீங்கன்னா உங்கள் நோட்டிஃபிகேஷன் வராமல் இருக்கிறதுக்கு ரீசன் என்னென்னா பெல். அதாவது யூடியூப்பில் வந்து ஒரு பெல் இருக்குது, சரிங்களா? அது இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்துலேயே வந்து ஒரு மணி இருக்கும், பெல்லு. அதை hit பண்ணணும். அதை தொட்டால் தான் வந்து நெக்ஸ்ட்டு வந்து நீங்கள் மானிட்டரில் பண்ணும்போது நெக்ஸ்ட்டு இன்னொரு இது கேட்கும், எல்லா நோட்டிஃபிகேஷனும் சென்ட் பண்ணணுமான்னு சொல்லிட்டு. அதையும் நீங்கள் டிக் பண்ணிவிட்டு சேவ் பண்ணணும். அதை டிக் பண்ணிட்டு சேவ் பண்ணிட்டதுக்கப்புறமேட்டு அந்த பெல் வந்து அடிக்கிற மாதிரி சிம்பிள் மாறும். ஸோ அந்த மாதிரி சிம்பிள் மாறிட்டதுக்கப்புறமேட்டு தான் என்னோடய சேனலில் நோட்டிஃபிகேஷன் ச செட் பண்ணியிருக்கீங்கன்னு அர்த்தம். புரிஞ்சுதுங்களா? ஸோ நான் இது வந்து மானிட்டருக்கு போட்டுருக்கேன். நீங்கள் வந்து மொபைல்லேயும் வந்து அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்துலேயே பெல் இருக்கும், அதை ஆன் பண்ணுங்கள். ஒன்ஸ் அதை ஆன் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற தினப்பலன் கூட டெய்லிக்கு வந்துடும். புரிஞ்சுதுங்களா? ஸோ இன் that case வந்து எதுவுமே மிஸ் ஆகாது. ஸோ அதனால தான் இதை இது பண்ணியிருக்கேன். புரிஞ்சுதுங்களா? ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம், நிறைய பேர் வந்து இது வந்து டெய்லி போட்டால் நல்லாயிருக்குமே நல்லாயிருக்குமே அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. கேட்கறதுக்கு சந்தோஷமாக தான் இருக்குது. பட் கண்டிப்பாக வந்து நான் டெய்லி போடணுன்னா அட்லீஸ்ட் ஒரு ஒன் லேக் சப்ஸ்கிரைபர்ஸாவது எனக்கு தேவைப்படுது. ஸோ அதனால் வந்து நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், சொல்லுங்கள் இந்த மாதிரி ஒரு லக்ன லக்னம்னு ஒன்று இருக்குது, ஸோ அது ராசியை விட கரெக்டாக வருது, இந்த மாதிரி விஷயத்த சொல்லி என்னோடய வீடியோஸையும் ஷேர் பண்ணுங்கள், சரிங்களா? Thank you friends.